வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி. உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி இல்லை. மறுப்பு தெரிவித்து காட்டமான பதில் கொடுத்த முதல்வர் ஸ்டாலின். திமுகவின் தலைவர் என்ற முறையில் உரிமையோடும் அன்போடும் கட்டளையிடுவது திசை திருப்பும் வதந்திகளில் கவனத்தை சிதறடிக்காமல் மாநாட்டின் மைய நோக்கமான மாநில உரிமை மீட்பு முழக்கத்தை முன்னெடுங்கள், நாடு தழுவிய அளவில் அதுவே முதன்மை செய்தியாக பரப்புங்கள் என்று உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக கூறப்படும் தகவல் வதந்தி என தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டவட்டமாக மறுத்து திமுக தொண்டர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்தில் அவர் என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார் என்று சொன்னால், வதந்திகளையே செய்திகளாக பரப்பி வாழ்க்கை பிழப்பு நடத்தி வயிறு வளர்க்கக்கூடிய பிறவிகள் என் உடல்நிலை குறித்து பொய்யான தகவலை பரப்பி பார்த்தனர். அயலக தமிழர் நாள் விழாவில் உற்சாகத்துடன் பங்கேற்ற நான் தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது எனக்கென்ன குறைச்சல் என்று கேட்டேன். நான் நலமாகவும் உற்சாகமாகவும் இருக்கின்றேன், உழைக்கின்றேன், உழைக்கின்றேன், உழைக்கின்றேன். எனக்கென்ன குறை? தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் என் மீது வைத்திருக்கின்ற அந்த அன்பு இருக்கும் வரை நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பேன். அனைத்து விதமான வதந்திகளையும் முறியடித்து மக்களுக்காகவே உழைக்கின்றவன் நான். என் சக்திக்கு மீறியும் உழைப்பேன் என்று தெரிவித்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஒரு பொய் உடைந்து நொறுங்கியதால் அடுத்து ஒரு பரபரப்புக்காக துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட இருக்கின்றது என்ற வதந்தியை பரப்பத் தொடங்கினர். அதற்கு இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதியே எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருக்கின்றோம் என்று பதிலடி கொடுத்து வதந்தி பரப்பியோருடைய வாயை அடைத்து விட்டார். இளைஞரணி மாநாட்டினுடைய மாநில உரிமை முழக்கம் எனும் நோக்கத்தை திசை திருப்ப நினைக்கும் எந்த முயற்சிகளுக்கும் கழகத்தினர் யாரும் இடம் கொடுத்திட வேண்டாம். மாநில உரிமைகளை காத்து கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்கும் நோக்கத்தை செயல்படுத்தவே சேலம் இளைஞரணி மாநாட்டினுடைய மிக முக்கியமான நோக்கமாகும். அந்த நோக்கத்தின் எதிரிகள்தான் இது போன்ற உள்நோக்கம் கொண்ட வதந்திகளை பரப்புகின்றார்கள். திமுகவின் தலைவர் என்கின்ற பொறுப்பு உங்களில் ஒருவனாகி எனக்கு உடன்பிறப்புகளாகிய உங்களின் ஒப்புதலுடன் பொதுக்குழுவின் ஒட்டுமொத்த ஆதரவுடன் வழங்கப்பட்டிருக்கின்ற பொறுப்பு. முதலமைச்சர் என்கின்ற பொறுப்பு உடன்பிறப்புகளினுடைய அயராத உழைப்பாலும் தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவாலும் கிடைத்ததாகும். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுப்பினை வழங்கிய உங்களின் நலனுக்காக என் சக்திக்கு மீறி உழைக்கின்ற வலிமை என்னிடம் உள்ளது. தலைவர் என்கின்ற முறையில் உங்களிடம் உரிமையோடும் அன்போடும் கட்டளையிடுவது திசை திருப்பும் வதந்திகளில் கவனத்தை சிதறடிக்காமல் மாநாட்டின் மைய நோக்கமான மாநில உரிமை மீட்பு முழக்கத்தை முன்னெடுங்கள், நாடு தழுவிய அளவில் அதையே முதன்மை செய்தியாக பரப்புங்கள் என்று திமுகவினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.